சேமியா ஐஸ். நான் வந்து ஆச்சி சேமியா பாயாசம் மிக்ஸ் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதை உள்ளே போட்டுட்டு நல்லா பால் ஒரு அரை லிட்டர் காய்ச்சின பாலில் இந்த மிக்ஸெல்லாம் உள்ளே கொட்டி நல்லா சூடாக காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த சேமியாலாம் ரெடி. இது ஒரு பாயாசம் தான். சரி, நம்ம பாயாசத்தில் வந்து ஐஸ்கிரீம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு புதுசாக ட்ரை பண்ணேன். இப்போ வந்து சூடாக இது காய்ச்சி எடுத்தோன்னே ஒரு பாத்திரத்தில் ஊற்றி இதை ஆற வச்சுக்கிட்டேன். ஒரு 1/2 அன் ஹவர் தனியாக நான் ஒரு பாத்திரத்தை மூடி வச்சேன். எனக்கு வந்து இது நல்லா ஆறி வந்துருச்சு. ஐஸ்கிரீம் மோல்டு வந்து நான் ஒரு ரொம்ப நாள் ஆச்சு மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதில் வந்து ஒரு குச்சியை கூட ரிசாலத் வந்து தொலைச்சிட்டான், அந்த ஐஸ்கிரீம் குத்துற குச்சியை. ஸோ இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கிட்டேன். நம்ம ஆற வச்சுருந்த பாயாசம் ரெடியாக இருக்குது. இந்த ஒவ்வொரு ஷேப்லேயும் நம்ம இது ஊற்றிக்கலாம். எப்போவுமே வந்து சேமியா ஐஸ்கிரீம் வேணும் அப்படின்னா வெறும் பாலில் வந்து சேமியாவை காய்ச்சி சர்க்கரை போட்டு தான் செய்வேன். சரி, இந்த பாயாசம் வந்து நம்ம தீபாவளி டைமில் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு ரெண்டு எடுத்துகிட்டு வந்தேன். சரி, அதில் ஒன்று ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பார்க்கலாம், புதுசாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். நல்லா தான் இருந்துச்சு. இப்போ நாங்கள் 4 பேர் இருக்கோம், அதனால் 4 மோல்டு கலவாக ஊற்றிக்கிட்டேன். இது ஃப்ரீசரில் வந்து நான் ஒரு 4 ஹவர்ஸ் வச்சேன். ஏன்னா அதுக்கு மேலே ரீமாக்கு ரிச்சாக்கு பொறுக்க முடியாது. 4 மணி நேரங்கிறதே அதிகம். ஒரு 4 ஹவர்ஸ் நான் வந்து வச்சு எடுத்துருந்தேன். இப்போ இதெல்லாம் ஊற்றிட்டோம். நல்லா ஃபுல்லாக உள்ளே செட் ஆகிருக்கு. இப்போ இது ஃப்ரீசரில் வச்சிடலாம். ரீமா தான் வச்சா, அவள் தான் ரொம்ப ஆர்வமாக இருந்தா. ஒரு 4 ஹவர்ஸ் வச்சுட்டோம். 4 ஹவர்ஸ் கழித்து எடுத்துட்டோம். இது இப்படியே எடுத்து பார்த்தேன், வரலை. ஏன்னா எப்போவுமே தண்ணியில் நனைச்சி தான் எடுப்போம். சரின்னு கொஞ்சம் சிங்கை ஓப்பன் பண்ணி தண்ணியை விட்டுட்டு வாஷ் பண்ணி எடுத்தேன், வரல. ஏன்னா ரொம்ப டைட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்தேன். அப்போ எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சு. உண்மையிலேயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக பாலும் சேமியாவும் போட்டு செய்கிறத விட இந்த பாயாசம் மிக்ஸை போட்டு நான் செஞ்சது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாப்பா நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால், ரிச்சாக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதில் அந்த முந்திரி திராட்சை எல்லாம் இருக்கும் இல்லையா, அது அப்படியே இந்த சேமியா ஐஸை கடித்து சாப்பிடும்போது சேர்ந்து முந்திரி எல்லாம் வாயில் கடிப்பட்டது ரொம்ப நல்லா இருந்துச்சு. உண்மையிலேயே டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சர்க்கரை வந்து நான் எக்ஸ்ட்ரா போடவே இல்லை. அவங்க கொடுத்துருந்த பேக்கில் என்ன இருந்துச்சோ அதே தான். அரை லிட்டர் பால் மட்டும்தான் நான் யூஸ் பண்ணியிருந்தேன். உண்மையிலேயே சேமியா ஐஸ் ரொம்ப நல்லா வந்துருந்துச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.